திரு அரியநேத்திரனுக்கு ஆதரவு பெருகுகிறதன் காரணமாக அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாகவும், திரு சுமந்திரன் மற்றும் சாணக்கியனினாலே அந்த அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதாகவும் சொல்லியிருப்பதாக கட்சியினுடைய மத்திய செயற்குழு தீர்மானத்தின்படி நாங்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு, அவருக்கு வாக்களியுங்கள் என்று மக்களுக்கு சொல்கிறது. அதை சொல்லி போட்டு வார வழியில் ரெண்டு மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் கூட இல்லை, இன்னொரு மேடையில் ஏறி அவருக்கு பிரச்சாரம் செய்கிறது. இது இலங்கை தமிழரசு கட்சி இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலத்தோட ஆயுள் காலம் அதுக்கு முடிஞ்சதோண்டு எண்ண தோன்ற அளவுக்கு எங்களுடைய கட்சியிலே பலர் குறைகளை கண்டுபிடிக்கிறார்கள். அது நியாயமானது, இப்படி கட்சி இப்படியெல்லாம் நடக்குதுன்னு. ஆனால் வேறு எந்த கட்சியில், வேறு எந்த தமிழ் கட்சியில் நீங்கள் கண்டிருக்கிறீங்கள் தீர்மானம் எடுக்கிற முறைகள் இப்படி தான் இருக்கா இல்லையா? அதாவது போன தேர்தலில் நிற்க முடியாமல் அதுக்கு முதல் தேர்தலில் எட்டு பேரில் ஏழாவதாக வந்த அரியநேத்திரனைத்தான் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இது மக்களுக்கு விளங்க வேணும். இந்த கோமாளித்தனம் இது வெறும் கோமாளித்தனம் அல்ல. நேற்றைய தினம் யாழ்ப்பாண நகரத்திலே நல்லூரிலே சங்கிலியன் பூங்காவிலே எங்களுடைய கட்சியினுடைய உத்தியோகபூர்வ கூட்டம் ஒன்று பெரிய ஜனத்திரளோடு நடத்தப்பட்டது. கட்சியினுடைய முக்கிய மூத்த உறுப்பினர்கள், வெவ்வேறு பிரதேச கிளைகளுடைய தலைவர்கள், எங்களுடைய தொகுதி கிளை தலைவர்கள், எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களுடைய தவிசாளர்களாக இருந்தவர்கள் என்று பலரும் மேடையிலே அமர்ந்திருந்து கட்சியினுடைய உத்தியோகபூர்வ நிலைப்பாட்டை உறுதி செய்திருக்கிறார்கள். சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிக்கும்படியாக செப்டம்பர் முதலாம் தேதி இலங்கை தமிழரசுக் கட்சி முடிவெடுத்து அறிவித்திருக்கிறது. அந்த முடிவு எடுக்கப்படுவதற்கு முன்னதாக வேறு இரண்டு முடிவுகளும் நாங்கள் தீர்மானமாக எடுத்திருந்தோம். ஒன்று, இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற பெயரை வைத்துக்கொண்டு போட்டியிடுகிற திரு அரியநேத்திரனுக்கு வாக்களிக்க வேண்டாம், அவருக்கு நாங்கள் ஆதரவில்லை என்ற தீர்மானமும், திரு அரியநேத்திரனை ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுமாறு இலங்கை தமிழரசு கட்சி கோருகிறது என்கின்ற ஏகமனதான தீர்மானமும் கூட எடுக்கப்பட்டது. அதை எங்களுடைய பொதுச் செயலாளர் உத்தியோகபூர்வமாக திரு அரியநேத்திரனுக்கு கடிதம் மூலம் அனுப்பியிருக்கிறார். அதற்கு பதில் எங்களுக்கு இன்னமும் கிடைக்கவில்லை. அதற்கு முன்னதாகவே ஒரு மாதத்துக்கு முன்னதாகவே அவரிடத்திலே விளக்கம் கோரி கடிதம் எழுதப்பட்டது. அந்த விளக்கம் கோரி எழுதின கடிதத்திலே இரண்டு வாரங்களுக்குள்ளே பதில் கொடுக்குமாறு சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இன்று வரைக்கும் அதற்கான பதில் அவரிடத்திலே இருந்து கட்சிக்கு கிடைக்கவில்லை. ஆகவே அவருக்கு எதிரான ஒழுக்காற்று நடவடிக்கை உரிய முறையிலே தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். கட்சி தீர்மானம் அனைவரையும் கட்டுப்படுத்துகிற தீர்மானம். திரு அரியநேத்திரனுக்கு பிரதி பொலிஸ் மா அதிபர் ஒருவிடத்தில் இருந்து ஒரு கடிதம் வந்திருப்பதாகவும், தான் அந்த கடிதத்தை படித்து பார்த்ததாகவும், அதிலே திரு அரியநேத்திரனுக்கு ஆதரவு பெருகுகிறதன் காரணமாக அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாகவும், திரு சுமந்திரன் மற்றும் சாணக்கியனினாலே அந்த அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதாகவும் சொல்லியிருப்பதாக நானும் அந்த கடிதத்தை பார்த்திருக்கிறேன். அந்த கடிதத்திலே திரு சுமந்திரனாலும் சாணக்கியனாலும் அரியநேத்திரனுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக சொல்லப்பட்ட படவில்லை. அப்படியான கருத்து அந்த கடிதத்திலே கிடையாது. அந்த கடிதத்தில் இருக்கிறது என்னவென்றால், திரு அரியநேத்திரனுக்கு ஆதரவு பெருகி கொண்டிருக்கிற காரணத்தினாலே அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. திரு சாணக்கியனும் சு சுமந்திரனும் அவரை எதிர்க்கிறார்கள், அவ்வளோதான் இருக்கு. திரு சாணக்கியனும் சுமந்திரனினாலே அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் என்று அந்த கடிதத்தில் கூட இல்லை. இப்போ கடிதத்தில் இல்லாத விடயத்தையும் இட்டுக்கட்டி ஏதோ நாங்கள் அரியநேத்திரனை கொலை செய்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம்ன்றது மாதிரி பகிரங்க வழியில் மணிவண்ணன், அவருக்கு சட்டம் தெரிந்திருக்கிறது என்று நான் இவ்வளவு காலம் நினைச்சேன். திரு மணிவண்ணன் அப்படியாக சொல்லியிருப்பது பாரிய ஒரு குற்றம். அந்த கடிதத்திலே சொல்லியிருக்கிற மற்ற விடயங்களும் சொல்லப்பட முடியாத விடயங்கள் தான். ஜனாதிபதியினுடைய பாதுகாப்புக்கும் இளைப்பாறிய ஜனாதிபதிகளினுடைய பாதுகாப்புக்கும் பொறுப்பாக இருக்கிற பிரதி போலீஸ் மா அதிபர் தான் அந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். அப்போ யார் அந்த கடிதத்தை எழுத வைத்தார்கள் என்று எல்லாரும் ஊகித்தறிய முடியும். ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற பெயரோடு விளம்பெறுகிறவருக்கும் உள்ள தொடர்பு இப்பொழுது அம்பலமாகி கொண்டிருக்கிறது. ஜனாதிபதியினுடைய நேரடி கண்காணிப்பின் கீழே இருக்கிற பிரதி போலீஸ் மா அதிபர் எழுதுகிறார், தேர்தல் நேரத்திலே அதனை பகிரங்கப்படுத்துவதற்காக அரியநேத்திரனுக்கு ஆதரவு பெறுகிறதாம். இதை சொல்கிறதுக்கு பிரதி போலீஸ் மா அதிபருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? இது தேர்தல் சட்டத்தை மீறுகிற குற்றம். நான் ஏற்கனவே தேர்தல் ஆணைக்குழுவுக்கு உத்தியோகபூர்வமாக முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கிறேன்.
யாருடைய பாதுகாப்புக்காக இருக்கிற, அதுவும் ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதிகள் அரியநேத்திரன் சில வேளையில் தான் வருங்காலத்து ஜனாதிபதி என்ற கனவுல இருக்கிறாரோ தெரியாது. ஆனால் பிரதி போலீஸ் மா அதிபர் யாருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டாம், வருங்காலத்து ஜனாதிபதிக்கும் இல்லை, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் இப்போ இருக்கிற ஜனாதிபதிக்கும். அந்த பாதுகாப்புக்கு பொறுப்பாக இருக்கிறவர் அரியநேத்திரனுக்கு கடிதம் எழுதுகிறார், உங்களுடைய ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது. ஜனாதிபதியுடைய அறிவிப்பின் அறிவுறுத்தலின்படி அப்படியான ஒரு பிரம்மையை உருவாக்குவதற்காக செய்யப்பட்ட ஒரு தேர்தல் குற்றம் இது. அதற்கு எதிரான நடவடிக்கையை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதிலே தேவையில்லாமல் எங்களுடைய பெயரையும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அரியநேத்திரன் அல்லது இந்த பொது தமிழ் பொது வேட்பாளர் என்ற அந்த கருத்துக்கே, அது அரியநேத்திரனாக வருவதற்கு முன்னதாகவே இருந்து நான் அந்த கருத்தியலுக்கு என்னுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறேன். இது அரியநேத்திரனுக்கு தனிப்பட்ட குரோதம் எதுவும் எங்களிடத்தில் இல்லை. இந்த எண்ணக்கரு மிக தவறானது. இந்த எண்ணக்கரு தமிழ் மக்களுக்கு ஒரு அபாயமான விடயம். இது தமிழ் மக்களுடைய அரசியலை அரசியல் தற்கொலைக்கு சமனானது என்று நான் மட்டுமல்ல, பல கற்றறிந்த பேராசிரியர்கள் உட்பட பலர் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இப்படியான ஒரு கடிதத்தை எழுத வைத்து எந்த மக்கள் ஆதரவுமே இல்லாத ஒருவருக்கு மக்கள் ஆதரவு பெறுகிறது என்று புலனாய்வு தகவல். இந்த தமிழ் பொது கட்டமைப்பு இலங்கை புலனாய்வை மேற்கோள் காட்டி பிரச்சாரம் செய்கிறது தான் இன்றைக்கு செய்தி. இலங்கை புலனாய்வில் அவர்களுக்கு இவ்வளவு நம்பிக்கை இருக்குன்னு பார்த்தீங்களா? இலங்கை புலனாய்வு இப்படி சொல்லிட்டு தான் என்று சொல்லி அதை பெரிய ஒரு விஷயம் என்று சொல்லி அதில் நம்பிக்கை வச்சு அவர்கள் அதை காவிக்கொண்டு திரிகிறார்கள். இதில் இருந்தே அவர்கள் யாருடைய முகவர்கள் என்பதும் இப்பொழுது அம்பலமாகி கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு கட்டுக்கோப்பான கட்சி, மக்கள் மத்தியிலே பிரபல்யம் வாய்ந்த கட்சி, மதிப்பு வாய்ந்த கட்சி இன்றைக்கு இப்படியாக மக்கள் சிரிக்கிற அளவுக்கு ஒரு கேலிக்கூத்தான ஒரு விடயம் போல வந்திருப்பதற்கு அவர்கள் காரணம். நிச்சயமாக கட்சியினுடைய முடிவை நான் எதிர்க்கிறேன் என்று சொல்லுவதற்கு எவருக்கும் அதிகாரம் இல்லை கட்சிக்குள்ளே இருந்து கொண்டு. அதைவிட அது அது ஒரு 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 விடயம். ஆனால் ஒரு நாள் இது கட்சியின் தீர்மானத்தை நான் ஏற்கவில்லை, ஒரு இரவு கடந்த பிறகு அதுதான் கட்சியினுடைய தீர்மானம், அதை நான் நடைமுறைப்படுத்துவேன். சில நாட்களுக்கு பிறகு போய் இன்னொருவரை சந்திப்பது, பிறகு இன்னொரு வேட்பாளருக்கு பொன்னாடை போர்த்தி நீங்கள் வெல்லுவீர்கள், வெல்ல வேணும் என்று சொல்லுவது, பிறகு அது ரெண்டு நாள் கழித்து கட்சி முக்கியஸ்தர்கள் அந்த ஆறு பேர் கொண்ட குழுவில் ஐந்து பேரோடு அமர்ந்திருந்து கட்சியினுடைய மத்திய செயற்குழு தீர்மானத்தின்படி நாங்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு, அவருக்கு வாக்களியுங்கள் என்று மக்களுக்கு சொல்கிறது. அதை சொல்லி போட்டு வார வழியில் ரெண்டு மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் கூட இல்லை, இன்னொருவர்கிட்ட மேடையில் ஏறி அவருக்கு பிரச்சாரம் செய்கிறது. இது இலங்கை தமிழரசு கட்சி இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலத்தோட ஆயுள் காலம் அதுக்கு முடிஞ்சதோண்டு எண்ண தோன்ற அளவுக்கு மிக மிக மனக்கஷ்டமாகவும் கவலையாகவும் சங்கடமாகவும் வெட்கமாகவும் இருக்கிற ஒரு செயற்பாடு. கலையரசன் வெளிப்படையாகவே சஜித் பிரேமதாசாவுக்கு பிரச்சாரம் செய்கிறார். நேற்று முன்தினமோ இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் மட்டக்களப்பிலே திரு சாணக்கியன் அவர்களுடைய வீட்டிலே திரு சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக நடந்த கூட்டத்திலே அங்கே இருக்கிற கட்சி மூலக்கிளை, வட்டாரக்கிளை, தொகுதி கிளை தலைவர்கள், உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து முந்நூறுக்கு மேற்பட்டவர்கள், அவ்வளவும் கட்சி உறுப்பினர்கள், பதவி நிலையிலே இருக்கிறவர்கள், திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களுடைய வீட்டிலே திரு சஜித் பிரேமதாசாவை சந்தித்து அவருக்கான பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதிலே திரு கலையரசன் எம்பியும் கூட இருந்தார். அம்பாறை மாவட்டத்திலே மிகவும் தீவிரமாக இப்பொழுது அந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார். திரு சார்ல்ஸ் நிர்மலநாதனை பொறுத்தவரையிலே ஆரம்பத்திலேயே அவர் பத்திரிகையாளருக்கு ஒரு செய்தி ஒன்றை கொடுத்தார். இந்த பொது வேட்பாளர் என்பதுக்கு நான் ஆதரவில்லை என்று ஒரு ஊடக செய்தியை நான் பார்த்தேன். அதை அவர் எங்களுக்கும் சொல்லியிருக்கிறார், இது ஒரு தேவையில்லாத வேலை என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். ஆனால் திரு ரணில் விக்ரமசிங்கவோடு அவருக்கு ஒரு ரகசிய உடன்பாடு இருந்தது என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது எங்களுடைய மத்திய செயற்குழுவிலேயும் அவருடைய பேரையும் சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனபடியினால் ரணில் விக்ரமசிங்க எந்த அளவுக்கு எந்த கட்சியையும் எந்த இயக்கத்தையும் ஊடுருவி பிரிவினையெல்லாம் செய்வார் என்பது நாடறிந்த உண்மை. அப்போ அந்த விஷயத்தை மிக கச்சிதமாக அவர் செய்து கொண்டிருக்கிறார். இல்லாவிட்டால் ஒரு வீடுகளுக்கும் போய் வீடுகளுக்கு போய் வியாழேந்திரன் வீட்டில் போய் சாப்பிட்றார், சார்ல்ஸ் வீட்டுக்கு போகிறார், மாவசேனராஜோட வீட்டை போகிறார், அதெல்லாம் செய்கிறார். அதில் இருந்து கட்சியில் பிளவுகளும் தென்படுது. இதெல்லாம் கட்சிக்கு வருகிற சவால்கள். ஆனால் கட்சி தீர்மானம் எடுத்திருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கட்சிக்கு கட்டுப்பட்டவர்கள். இருபத்தி ஆறு பேர் தான் சமூகமாக இருந்திருந்தாலும் இன்னும் மூன்று பேர் கடிதம் மூலம் தங்களுடைய நிலைப்பாட்டையும் தெரிவித்திருந்தார்கள். அதிலே திரு ஸ்ரீதரனும் ஒருவர். ஆகையினாலே நான்கு பேரோடு அவரையும் நாங்கள் சேர்த்தோம், ஐந்தாக சேர்த்தோம். அவரும் இதுக்கு எதிர்ப்பு. மற்ற இரண்டு பேரும் தமிழ் பொது வேட்பாளருக்கு தாங்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். ஆகவே இருபத்தி ஒன்பது பேரில் ஐந்து பேர் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு என்ற நிலைப்பாட்டை தெரிவித்திருந்தார்கள். இருபத்தி நான்கு பேர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் தீர்மானம் எடுக்கப்பட்டது. இது ஜனநாயக கட்சியில் இது நாங்கள் வெளிப்படையாக வெளிப்படையாக இந்த விடயங்களை நாங்கள் சொல்லுகிறோம்.
எங்களுடைய கட்சியிலே பலர் குறைகளை கண்டுபிடிக்கிறார்கள், அது நியாயமானது, இப்படி கட்சி இப்படியெல்லாம் நடக்குதுன்னு. ஆனால் வேறு எந்த கட்சியில், வேறு எந்த தமிழ் கட்சியில் நீங்கள் கண்டிருக்கிறீங்கள் தீர்மானம் எடுக்கிற முறைகள் இப்படி தான் இருக்கா இல்லையா? புளொட் அமைப்பில் மத்திய செயற்குழு இருக்கா? கிளைகள் இருக்கா? வட்டார கிளை இருக்கா? தொகுதி கிளை இருக்கா? அதில் தெரிவுகள் நடக்கிறதா? அதில் இருந்த ஒரு குழுவுக்கு உயர் வருகிறார்களா? அவர்கள் சேர்ந்து இருந்து விவாதித்து தீர்மானம் எடுக்கிறார்களா? அது புளொட்டன்னு நான் புளொட்டை தனிச்சு சொல்லலை, வேறு எந்த கட்சியை சொல்லுங்க. விக்னேஸ்வரன் ஐயாட கட்சியை விக்னேஸ்வரன் ஐயாட கட்சின்னா தெரியுமா? அங்கே என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியுமா? அவர் சொல்கிறதான் தீர்மானம். அவற்றை தீர்மானத்தை பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்னார், ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும், நான் அதற்கு முன் வருகிறேன், என்னுடைய பெயரை எல்லாருமாக சேர்ந்து பிரேரித்தால் நான் தயார். அதான் முதலாவது அறிக்கை. அஞ்சு நாளைக்கு ஒருவரும் வாயே திறக்கல. ரணில் விக்ரமசிங்க தேர்தலை நடத்தாமல் பிற்போட போகிறார், இன்னும் ரெண்டு வருட காலத்துக்கு ஜனாதிபதி கால நீடிக்கப் போகிறார் என்ற வதந்தி வந்தபோது, வதந்தி இல்லை, ஐக்கிய தேசிய கட்சி பொதுச் செயலாளர் ரங்கே பண்டார ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில் அதை சொன்னபோது அதற்கு ஆதரவாக குரல் கொடுத்த, இலங்கையில் குரல் கொடுத்த ஒரே ஒரு மனிதன் விக்னேஸ்வரன். அடுத்த நாள் விழுந்தடிச்சு, ஓ அவருக்கு ரெண்டு வருஷம் அப்படி கொடுக்கறது நல்லதுதான், தேர்தல் வேண்டாம் என்று சொன்னார். அதுக்கு பிறகு இப்போ பாவம் இந்த அரியநேத்திரனை கொண்டு வந்து பலிக்கடாவான் நடுவில் நிப்பாட்டி போட்டு அவருக்கு வாக்களிக்க சொல்லி கேட்குறார். பிறகு ரெண்டாம் வாக்கை விக்னேஸ்வரன் யார் ரணிலுக்கு கொடுக்கலாம்னு இருக்கா சொன்னார். பிறகு சொன்னார், இல்லை இல்லை, மற்றவர்கள் என்ன அப்படி சொல்ல விடுகிறார்கள் இல்லை என்று சொல்கிறார். எங்களுடைய மக்கள் நிதானமாக சிந்தித்து புத்தி கூர்மையோடு அப்படியான வாக்குகளை வீணடிக்காமல், அரியநேத்திரன் கொடுக்குற வாக்கோ இல்லாட்டி பகிஷ்கரிக்கிறதோ எங்களுடைய வாக்குகளை இருக்கிற ஒரே ஆயுதத்தையும் மழுங்கடிக்கிற செயற்பாடு, அதை செய்யாமல் வெல்லக்கூடிய வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும். அதிலேயும் திரு சஜித் பிரேமதாசா ஒப்பீட்டளவிலே நாங்கள் தெரிந்து கொண்ட வேட்பாளர். மிக பொறுப்புணர்வோடு எங்களுடைய கட்சி அந்த சிபாரிசை செய்திருக்கிறது. பொது வேட்பாளருக்கு ஆதரவாக இருக்கக்கூடுமென்ற சிந்தனையே எங்களோட கட்சியில் இருக்கையில். பாவம் அரியநேத்திரன் மூன்று நாலு பேரோட ரோட் ரோட்டாக தெரியுது. அப்போ அப்போ அவர்களை நான் கண்டதில்லை.
ஆனால் நாங்கள் அதில் இல்லை, எங்களோட கட்சி அதில் பங்களிப்பு இல்லை. அப்போ எங்கள்கிட்ட பங்களிப்பு இல்லாமல், பிரதான தமிழ் கட்சியிட பங்களிப்பு இல்லாமல் பொது என்ற சொல்ல என்னென்று அவர்கள் பாவிக்கிறார்கள்னு எனக்கு விளங்கையில். அது என்ன பொது? அது உதிரி தமிழ் வேட்பாளர் என்று சொல்லலாம், இல்லாட்டி நிராகரிக்கப்பட்டவர்களுடைய வேட்பாளர் என்று சொல்லலாம். அது என்ன பொது? பிரதான தமிழ் கட்சியினுடைய பங்களிப்பு இல்லாமல் அந்த தொண்ணூறு பேரில் கூட ஒரு தடவை கூட தேர்ந்தெடுக்க இல்லாமல் எங்கள்கிட்ட இருந்தான் ஒரு தடவை களவெடுத்து அங்கே நிப்பாட்டி வச்சிருக்குது வேட்பாளர் ரெண்டு. அதுக்கு கூட தகுதியானவர்கள் அவர்கள் மத்தியில் ஒருவரும் இல்லை. எங்கள்லேயும் என்ன கடைத்தெடுந்த, அதாவது போன தேர்தலில் நிற்க முடியாமல் அதுக்கு முதல் தேர்தலில் எட்டு பேரில் ஏழாவதாக வந்த அரியநேத்திரனைத்தான் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இது மக்களுக்கு விளங்க வேணும். இந்த கோமாளித்தனம் இது வெறும் கோமாளித்தனம் அல்ல. இது மக்களுக்கு, எங்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளுக்கு ஏற்பட்டிருக்க ஒரு பாரிய அபாயம். கோபம் இருக்குது எல்லாருக்கும், எங்களுக்கு சிங்கள ஆட்சியாளர்கள் மீது கோபம் இருக்குது. ஆனால் தமிழில் ஒரு பழமொழி இருக்குது, அது சொல்ல இல்லாது. ம் குளத்தோட கோவிச்சு கொண்டு ஏதோ செய்யாமல் இருக்கிறாண்டு அது சொல்ல இல்லாது. அந்த படி அந்த மாதிரி எங்களோட மக்கள் செயற்படக்கூடாது. கோபம் இருக்குதான், என்ன செய்யறது, கோபம் இருக்குது. அதுக்காக நாங்களே போய் தற்கொலை செய்கிறதா? இல்லையே.